யாருடன் கூட்டணி? மதுரை தவெக மாநாட்டில் விஜய் வெளியிடப் போகும் அறிவிப்பு அரங்கம் அதிரப்போகுது. மதுரையில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னில் நடக்கவுள்ள தவெக மாநாட்டில் அக்கட்சியின் தலைவர் விஜய் கூட்டணி தொடர்பாக முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் தவெக தனித்து போட்டியிடும் என்று அறிவிக்க உள்ள விஜய் மாநாட்டு அரங்கிலேயே சில வேட்பாளர்களையும் அறிமுகம் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை பாரப்பத்தி பகுதியில் நடக்கவுள்ளது. இதற்கான காவல்துறை அனுமதி கிடைத்துவிட்ட சூழலில் மாநாடு ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மதுரையிலேயே இருந்து மாநாட்டு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டு திடல், இரண்டு மைதானங்களில் பார்க்கிங் வசதிகள், குழாய் மூலமாக தண்ணீர் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் இருக்கைகள் போடப்பட உள்ளன. விக்கிரவாண்டி மாநாட்டை விடவும் பிரம்மாண்டமாக மதுரை மாநாட்டினை நடத்திவிட வேண்டும் என்பதில் தவெக தீவிரமாக இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் அதற்கேற்ப அறிவுறுத்தல் அளிக்கப்பட்டுள்ளன. இன்னும் ஒரு வாரம் மட்டுமே தவெக மாநாட்டிற்கு இருக்கும் நிலையில் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தங்களின் ஆதரவாளர்களை அழைத்து வர பேருந்துகளை ஏற்பாடு செய்து வருகின்றனர். தென் மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தொண்டர்களை அழைத்து வர தவெக தலைமை உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே கடந்த சனிக்கிழமையன்று தவெக தலைவர் விஜய் நேரடியாக மாநாட்டு திடலை பார்வையிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. மாநாடு ஏற்பாடுகள் விஜய்க்கு திருப்தி அளித்ததன் காரணமாகவே நேற்று தவெக தொண்டர்களுக்கு மாநில அதிர மதுரை மாநாட்டிற்கு தயாராகுவோம் என்று தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் தவெக மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை. தவெக தலைவர் விஜய் மட்டுமே பேச உள்ளார். இந்த மாநாட்டில் விஜய் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக அக்கட்சி வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. தவெக கட்சி தொடங்கி இதுவரை சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக ஆகிவிட்ட நிலையில் எந்த கட்சியும் இதுவரை கூட்டணி அமைக்க வரவில்லை. விசிகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதில் தவெக தீவிரமாக இருந்தது. ஆனாலும் கடைசி வரை திருமாவளவன் கூட்டணிக்கான தக கதவை திறக்கவில்லை. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்திருப்பதால் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புகள் குறைவு என்றே பார்க்கப்படுகிறது. இதனால் தவெக தனித்து போட்டியிடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதனால் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் தயார்படுத்தும் விதமாக மதுரையில் தவெக தனித்து போட்டியிடும் என்ற அறிவிப்பை விஜய் வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் சட்டசபை தேர்தல் நான்கு முனை போட்டி ஏற்படும் என்றும் பார்க்கப்படுகிறது. மதுரை மாநாட்டிலேயே இந்த அறிவிப்பை வெளியிடுவதோடு அடுத்த கட்டமாக வேட்பாளர்கள் அறிமுகமும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.